ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, ஒரு காட்டில் பார்த்தீங்கன்னா காட்டுவாசிகள் ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மோசமான சில பல காட்டுவாசிகள் இவங்களோட எல்லைக்குள்ளே போந்து இவங்கள பாதி பேரை கொன்னுடுறாங்க. மிச்சம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சிறை பிடிச்சி அவங்களோட இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போனதுக்கு அப்புறமா இதில் இருக்க பெண்களை பார்த்தீங்கன்னா சந்தையில் விற்கிறாங்க. மிச்ச ஆண்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு நரபலி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாதி பேரை கொன்னுடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இருக்கான். எப்படியோ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த மோசமானவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சிடுறான். தப்பிச்சு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா உயிருக்கு போராடி இருக்க அவனோட ஒய்ஃபையும் அவனோட பையனையும் காப்பாத்துனானா இல்ல அந்த மோசமானவங்க நம்ம ஹீரோவையும் அவனோட குடும்பத்தையும் கொன்னுட்டாங்களாங்கிறத தெரிஞ்சுக்கிற வாங்க அந்த கதைக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு அடர்ந்த காட்டை காட்டுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு பன்னி எதையோ பார்த்து பாய்ந்து ஓடிக்க இருக்கு. அப்படி ஓடின பன்னி பாத்தீங்கன்னா அங்க செட் பண்ணி வச்ச அந்த ட்ராப்ல மாட்டிருது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த காட்டுக்குள்ள இருந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வரான். அதாவது இவங்க செட் பண்ணி வச்ச அந்த ட்ராப்ல பாத்தீங்கன்னா அந்த பன்னி மாட்டிருது. அதுக்கப்புறமா அவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பாத்தீங்கன்னா அந்த பன்னி எடுத்து சரிசமமா பிரிச்சுக்க இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா இவங்கள மாதிரியே காட்டுவாசிகள் அந்த பக்கமா வராங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோவோட அப்பா சொல்றாரு, நீங்க யாரு, எதுக்காக இந்த பக்கம் வந்திருக்கீங்க, இது எங்களோட காடு, வந்த வகையிலே திரும்பி போங்கன்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த கூட்டத்தோட தலைவர் சொல்றாரு, எங்களை மன்னிச்சிருங்க, எங்களோட இனத்தையே ஒரு மோசமானவங்க அழிச்சிட்டாங்க, அதனாலதான் உயிர் பயத்துல இந்த பக்கமா நாங்க தப்பிச்சு போய்க்கிருக்கோம், அதுக்காக இந்த இறைச்சிகளை எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு இறைச்சிகளை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவோட அப்பாவும் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிடுறாரு. இதனால பாத்தீங்கன்னா அவங்களும் அந்த பக்கமா போயிடுறாங்க. எப்படியோ பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே அவங்க கொடுத்த அந்த இறைச்சி எடுத்துட்டு இவங்களோட இடத்துக்கிட்ட வராங்க. அப்படி வரும்போது நம்ம ஹீரோ மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கான். இதை பார்த்து நம்ம ஹீரோவோட அப்பா கேட்கிறாரு, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், அவங்க சொன்னதை கேட்டீங்க தானே, ஒரு மோசமான படம் அவங்களோட இனத்தையே அழிச்சிருச்சான், நம்மளே அவங்க எச்சரிக்கை பண்ணிட்டு தான் போறாங்க, இங்க என்னமோ நடக்க போகுதுன்னு சொல்றான். இதை கேட்ட நம்ம ஹீரோட அப்பா சொல்றாரு, நீங்க எல்லாம் போங்க, அவங்க நான் பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையுமே அனுப்பி வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவோட அப்பா ஹீரோவை பார்த்து சொல்றாரு, அவங்களோட கண்ணில் பாத்தியா பயம் தெரிஞ்சு, அதே பயம் உன்னோட கண்ணிலையும் தெரியுது, அந்த பயம் தான் அவங்கள பயந்து ஓட வைக்குது, அதே பயம் உன்னோட முகத்திலேயே நான் பாக்குறேன், உனக்கு நான் வீரத்தை ஊட்டி தான் வளர்த்துருக்கேன், இந்த மாதிரி கோழையாக வளர்க்கலன்னு சொல்றாரு. இதை கேட்டு நம்ம ஹீரோவும் நீங்க சொல்றதெல்லாம் சரிதாம்பான்னு சொல்லி இருக்கும்போது நம்ம ஹீரோவோட அப்பா சொல்றாரு, அதெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துட்டு இதை பத்தி வெளியில பேசாம உன்னோட குடும்பத்து கூட போய் சந்தோஷமா இருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட அப்பா பாத்தீங்கன்னா ஹீரோவா அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா அவனோட பையனை தூக்கிட்டு அவனோட வீட்டுக்கு போயிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா ராத்திரி ஆகுது. ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா நம்ம எல்லாருமே டிவி பார்ப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி அதுல இருக்க ஒரு வயசானவர் பாத்தீங்கன்னா பொழுதுபோக்குக்காக ஒரு கதை ஒண்ணு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த கதை எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அங்க இருக்க மக்கள் ரொம்ப ஆர்வமா கேட்டுக்க இருக்காங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒரு மோசமான கனவு கண்டு பயந்து அப்படியே எந்திரிக்கிறான். அப்படி எந்திரிச்சதுக்கு அப்புறமா நாய் பாத்தீங்கன்னா குலைச்சிக்கு இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோட ஒய்ஃப் சொல்றாங்க, நாய் குலைக்குது என்னன்னு சொல்லி பாருங்கன்னு. அப்படியே இந்த சீன் காட்டாக காட்டுக்குள்ள காட்டுறாங்க. காட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு காட்டுவாசி சொல்லிட்டு போனாரு பாத்தீங்களா, எங்க இனத்தையே ஒரு மோசமானவங்க அழிச்சிட்டாங்கன்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மோசமானவங்களோட படை அந்த இடத்துல வருது. அப்ப அந்த படையோட தலைமை சொல்றான், சத்தம் போடாம வேலையை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா அவங்க எல்லாத்தையுமே அனுப்பி வைக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா குலைச்சிக்கு இருந்த அந்த நாயோட சத்தம் இல்லாம போயிருது. இதை பார்த்து நம்ம ஹீரோ நாய் குலைச்சிக்கு இருந்துச்சே என்ன சத்தம் நின்னுருச்சுன்னு சொல்லி பாக்குறான். அப்படி பார்த்தா அந்த மோசமானவனோட படை பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அங்க இருக்க குடிசையெல்லாம் தீயை பத்த வச்சு எரிச்சிக்கு இருக்கான். இப்படியே பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒவ்வொருத்தவங்களையும் சீரை பிடிச்சிக்கு இருக்கான். இதை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ பாத்துடுறான். உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனோட பையனையும் வாய்ப்பையும் கூட்டிட்டு கிணறு மாதிரி இருக்க ஒரு பள்ளத்தாக்கு கடியில ஒரு சின்ன கொடியை வச்சு அவனோட வாய்ப்பையும் அவனோட பையனையும் கீழே இறக்கி இருக்கான். இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த மோசமானவனோட படம் அங்க இருக்க மக்கள் எல்லாத்தையுமே அடிச்சு கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அதுல பாதி பேரை சிறை பிடிச்சிக்கு இருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அதுல இருந்த ஒருத்தன் நம்ம ஹீரோவை பாத்துடுறான். உடனே அவன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட வர்றான். உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த கொடியை விட்டுறான். அதனால பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட வாய்ப்பும் பையனுமே கீழே விழுந்துடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்தவன் நம்ம ஹீரோ கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். அப்ப நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனை அடிச்சு கொன்னு போட்டுட்டு நம்ம ஹீரோ சொல்றான், பயப்படாத, நம்ம அப்பாவையும் நம்ம இனத்தையும் நான் காப்பாத்தணும், இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் வந்துருவேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறான். இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதுல இருந்த ஒருத்தன் நம்ம ஹீரோவோட அப்பாவோட கழுத்துல கத்தியை வச்சுக்கிருக்கான். இதை பார்த்து நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனை பிடிச்சி அப்படியே அவனோட கழுத்தை அறுக்கலாம்னு சொல்லி போகும்போது அதுல இருந்த தலைவன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பிடிச்சிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ கொல்ல பார்த்தான் பாத்தீங்களா ஒருத்தன், அவன் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சைக்கோ போல. அதனால நம்ம ஹீரோவை கொல்றதுக்காக வரான். அப்ப தலைவன் சொல்றான், இவனை நீ எதுவுமே பண்ணக்கூடாது, இவன் எனக்கு உயிரோட வேணும்னு சொல்றான். இதனால பாத்தீங்கன்னா அவன் சைக்கோத்தனத்தை காட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அப்பா கிட்ட சொல்றான், அப்பா பாத்தீங்கன்னா நம்ம பயந்த மாதிரியே நடந்துருச்சுன்னு. இதை பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ கேட்டுடுறான். அதுக்கப்புறமா அவன் சொல்றான், இவன் உன்னோட அப்பாவா, உன்னை தானே எதுவுமே பண்ணக்கூடாது, உன்னோட அப்பாவை என்ன பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவை கொல்றதுக்காக போறான். அப்ப ஹீரோவோட அப்பா சொல்றாரு, மகனே நீ கவலைப்படாது, எப்படியாவது நீ மட்டும் தப்பிச்சு போயிரு, நீ தான் நம்ம கூட்டத்தை காப்பாத்தணும்னு சொல்றாரு. அப்ப அந்த சைக்கோ பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட அப்பாவோட கழுத்தை அறுத்து கொன்னுடுறான். இதை பார்த்து நம்ம ஹீரோ எதுவுமே பண்ண முடியாம இருக்கான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனோட ஒய்ஃபுக்கு ஏதாவது ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு அந்த கிணத்து பக்கம் திரும்பி பாக்குறான். இதை பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ பாத்துடுறான். உடனே அவன் பாத்தீங்கன்னா அந்த பக்கமா யாராவது இருக்காங்களான்னு சொல்லி பாக்குறதுக்காக போறான். அப்படி போனா அந்த இடத்துல ஒரு கிணறு மாதிரி இருக்கு. இதை பாத்தீங்கன்னா அவன் பாத்துடுறான். உடனே அவன் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு கல்லை எடுத்து அந்த கிணத்துக்குள்ள போடுறான். அப்படியே பாத்தீங்கன்னா அந்த கல்லுல இருக்க ஒரு சின்ன பாறை நம்ம ஹீரோவோட பையனோட காலே படுறது. உடனே வைப் பாத்தீங்கன்னா அந்த பையனோட வாயை பொத்திடுறாங்க. இதனால பாத்தீங்கன்னா அந்த சைக்கோவும் இங்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு போறான். அப்படி போகும்போது நம்ம ஹீரோ வைப்பும் அந்த சின்ன பையனும் தப்பிச்சு வர்றதுக்காக சின்னதா ஒரு கொடியை கட்டி வச்சிருப்பான். இதை பாத்தீங்கன்னா அவன் பாத்துறான். உடனே அவன் பாத்தீங்கன்னா அந்த கொடியை அறுத்து போட்டு இந்த பக்கமா வந்துடுறான். அதுக்கப்புறமா அந்த மோசமானவங்களோட தலைவன் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையுமே கட்டுங்கடான்னு சொல்றான். அதனால பாத்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையுமே மூங்கில் கம்புல கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா தலைவன் கிட்ட மத்தவன் கேட்கிற அந்த குழந்தைகள் எல்லாம் என்ன பண்றதுன்னு அப்ப தலைவன் சொல்றான், குழந்தைகளை ஒண்ணுமே பண்ண வேணாம், அவங்களை இங்கேயே விட்டுருவோம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா சிறை பிடிச்சி அந்த மூங்கில் கம்பு மூலியமா அங்கிருந்து இழுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ நம்ம ஒய்ஃபுக்கும் பையனுக்கும் என்னாச்சுன்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறான். அப்படி பார்த்தா அந்த கிணத்து பக்கத்துல கட்டி வச்ச அந்த கொடியை பாத்தீங்கன்னா அவனோட ஒய்ஃப் இழுக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா நம்ம ஒய்ஃபுக்கும் பையனுக்கும் எதுவுமே ஆகலன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறமா இவங்க எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா ஒரு மலை அடிவாரத்துல அப்படியே சிறை பிடிச்சி இழுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போய்க்கே இருக்கும்போது நம்ம ஹீரோ பக்கத்துல இருந்த ஒருத்தன் பாத்தீங்கன்னா அந்த மலை பகுதிக்கு அடியில விழுந்துடுறான். இதனால பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே சரியா பாக்குறாங்க. அப்ப அதுல இருந்து அந்த சைக்கோ சொல்றான், யாருமே உதவி பண்ண வேணாம், என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்னு சொல்றான். அப்ப நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனோட காலை ஊண்டி எப்படியோ அந்த பக்கமா இருந்தவனை தூக்கி காப்பாத்திடுறான். இதை பார்த்து அந்த சைக்கோ சொல்றான், உண்மையிலே நீ பலசாலி தாண்டா, உன்னோட உயிரை பணைய வச்சு அவனை காப்பாத்திருக்கான், நான் என்ன பண்ண அவன் நமக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த சைக்கோ பாத்தீங்கன்னா கூட இருந்தவனை கொன்னு அப்படியே அந்த மலையில இருந்து தள்ளி விட்டுறான். இதை பாத்தீங்கன்னா அந்த தலைவன் பாத்துடுறான். பார்த்து அவன் கேட்கறான், இதுக்காக எப்படி ஒரு வேலையை பார்த்த, இங்க நீ தலைவனா நான் தலைவனா, ஒண்ணு நான் இருக்கணும் ஒண்ணு நீ இருக்கணும், அதனால மோதி பாருடான்னு சொல்லிட்டு தலைவன் பாத்தீங்கன்னா அந்த சைக்கோவை சண்டைக்கு கூப்பிடுறான். ஆனா அந்த சைக்கோ பாத்தீங்கன்னா தலைவனை எதுக்க பலம் இல்லாதனால அவன் பாத்தீங்கன்னா தலைவனை பார்த்து பயந்துடுறான். அதுக்கப்புறமா இவங்க எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அங்கிருந்து தர தரன்னு இழுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஒய்ஃபை காட்டுறாங்க. நம்ம ஹீரோட ஒய்ஃப் பாத்தீங்கன்னா அவங்களோட பையனுக்கு அந்த காலில் கல்லு பட்டனால ரத்தம் போய்க்கிருக்கு. இதனால அவங்க பாத்தீங்கன்னா ஒரு எறும்பை பிடிச்சி அந்த பையனோட காலில் கடிக்க விட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அவங்க தையல் போட்டுக்கு இருக்காங்க. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவையும் மத்தவங்க எல்லாத்தையுமே காட்டுறாங்க. இவங்க எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அந்த மோசமான பாவிக்கை இழுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு குட்டி பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அவங்க பக்கத்துல வாரா. உடனே அதுல இருந்த ஒருத்தன் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை தள்ளி விட்டு பின்னாடி போன்னு சொல்றான். அதாவது அந்த பொண்ணோட முகத்துல அம்மா போட்டிருக்கனால அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா துரத்தி அனுப்புறாங்க. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, என்னைய வாடா துரத்தி அனுப்புறீங்க, நீங்க எல்லாருமே சாக போறீங்கடா, உங்களை கொல்றதுக்குன்னே ஒருத்தன் வருவான்டா, அவன் வரும்போது கரும்புலி உங்களை கடிக்கும், உங்களோட அழிவு இன்னையில இருந்து ஆரம்பிக்குது, நீங்க தப்பிக்கணும்னு நினைச்சா கூட தப்ப முடியாது, ஏன்னா அவன் உங்க கூட தான் இருக்கான்னு சொல்றா. இதை கேட்டா இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமா இவங்க எல்லாத்தையுமே சிறை பிடிச்சி பாத்தீங்கன்னா அவங்களோட இடத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க. அப்படி கொண்டு வந்தா அப்படி வந்தா இவங்களுக்குன்னே பாத்தீங்கன்னா ஒரு வீடு கூட இருக்கு. அதாவது இவங்களை விட தொழில்நுட்பத்திலையும் நடை உடை பாவனையிலையும் இவங்க கொஞ்சம் முன்னேறினவங்க போல. அதுக்கப்புறமா இவங்க சிறை பிடிச்ச அந்த பெண்கள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு சந்தையில கொண்டு போய் விற்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஆண்கள் எல்லாத்தையுமே நீல கலர்ல சாயத்தை பூசி ஒரு கோபுரம் மாதிரி இருக்க ஒரு படிக்கட்டு மேல பாத்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போனா அந்த இடத்துல ராஜாவும் ராணியும் இந்த சடங்கெல்லாம் பண்ற சாமியாரும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தான் இருக்காங்க. அதாவது இவங்க எல்லாத்தையுமே எதுக்காக பிடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்களோட இடத்துல மழை பெய்யாம வறுமை வந்தனால உயிர் பலி கொடுத்தா தான் வறுமை போகும்னு சொல்லிட்டு கடவுளுக்கு பலி கொடுக்கறதுக்காக இவங்க எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இதுல இருக்க ஒருத்தனை பாத்தீங்கன்னா கல்லுல படுக்க வச்சு உன்னை நாங்க கடவுளுக்கு பலி கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா கத்தியால அவனோட வயித்தை கிழிச்சு அவனை பாத்தீங்கன்னா கடவுளுக்கு பலி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அவனோட இதயத்தை எடுத்து அதை பாத்தீங்கன்னா படிக்கட்டுல உருட்டி விடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அதுல இருக்க மூணு நாலு பேரை பலி கொடுத்துடுறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பிடிச்சி உன்னையும் நாங்க பலி கொடுக்க தான் போறோம், நீ பலியாக போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படாத, அடுத்த ஜென்மத்துல நீ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வ, எங்க சங்கதி உன்னை மறக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட வயித்தை கிழிக்கலாம்னு சொல்லி போகும்போது அப்படியே பாத்தீங்கன்னா சூரிய கிரகணம் வருது. இதை பார்த்த மத்தவங்க எல்லாருமே ஒரு தடவை கூட இந்த மாதிரி வந்ததுலயேன்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த போலி சாமியார்கள் பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம கடவுள் நம்மளோட பலியை ஏத்துக்கிட்டாரு, அதுதான் இந்த மாதிரி இருள் சூழுதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டு அங்க இருக்க மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சூரிய கிரகணம் நீங்கி அப்படியே பாத்தீங்கன்னா சூரியன் பளிச்சுன்னு அடிக்க ஆரம்பிக்குது. இதனால பாத்தீங்கன்னா அந்த போலி சாமியார் சொல்றான், நம்மளோட பழியை கடவுள் ஏத்துக்கிட்டாரு, அதனால இவங்க எல்லாம் தேவையில்ல, இவங்க எல்லாருமே அனுப்பிருங்கன்னு சொல்றான். அதுக்கப்புறமா அந்த தலைவன் பாத்தீங்கன்னா சரி இவங்க எல்லாத்தையுமே ஒரே தான் அனுப்பிடுறேன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா சோளக்காட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அப்படி கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா சொல்றாங்க, இந்த சோளக்காட்டை தாண்டி நீங்க ஓடிட்டீங்கன்னா நீங்க உங்களோட வீட்டுக்கு போயிடலாம், உங்களை நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னு அதுல இருந்து ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா அப்படியே ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓடும்போது ஈட்டியாலையும் கல்லாலையும் இவங்களை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தாக்கி அந்த ரெண்டு பேரையுமே போட்டு தள்ளிடுறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவையும் இன்னொருத்தனையும் அனுப்புறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிளான் பண்ணி அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னா ஈட்டியாலையும் அம்பாலையும் இவங்களை தாக்க முடியாம இருக்கு. இதை பார்த்து அந்த தலைவன் பாத்தீங்கன்னா உடனே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட நெஞ்சில அம்பை செலுத்திடுறான். இதனால பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் கீழே விழுந்துடுறான். அப்ப அந்த இடத்துல இருந்த தலைவனோட பையன் பாத்தீங்கன்னா கீழே விழுந்து கிடக்கிறவங்கள கொல்றது தான் அவனோட வேலை. அதனால ஒரு கோடாரியை வச்சு நம்ம ஹீரோவை போட்டு தள்ளலாம்னு சொல்லி வரும்போது அந்த இடத்துல விழுந்து கிடந்த ஒருத்தன் பாத்தீங்கன்னா அவனோட காலை பிடிச்சி இழுத்துறான். அந்த நேரம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவனோட வயிற்றுல குத்துன அந்த அம்பை உடைச்சு அப்படியே பாத்தீங்கன்னா அவனோட சங்கில குத்தி அவனை பாத்தீங்கன்னா கொன்னுடுறான். இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த இவங்க அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி பாத்துக்க இருக்கும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து அந்த தலைவன் என்னோட பையன் அவன் கொன்னுட்டான், அவனை என்ன பண்றேன் பாருங்கடான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை துரத்திட்டு வராங்க. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அந்த சோள காட்டுக்குள்ள பூந்து அப்படி அந்த சோள காட்டுக்குள்ள பூந்து ஓடும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நூத்து கணக்கானவங்க செத்து கிடக்குறாங்க. அதாவது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கேம் விளாண்டு எல்லாத்தையுமே கொன்னு போட்டிருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அலறி அடிச்சுட்டு அப்படியே ஓட ஆரம்பிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே நம்ம ஹீரோவை துரத்திட்டு அந்த காட்டுக்குள்ள வராங்க. அப்ப நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு மரத்து மேல ஏறி உட்காந்துருக்கான். அந்த நேரம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட உடம்புல பட்ட காயத்துல இருந்து அப்படியே ரத்தம் ஒழுகி இருக்கு. அது பாத்தீங்கன்னா அங்க நடந்து போன ஒருத்தனோட மேல்லையும் படுறது. இப்படியே பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே அந்த பக்கமா போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ தப்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு கரும் சிறுத்தை வருது. இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவனுங்க எல்லாருமே நம்ம ஹீரோவை தேடிக்க இருக்கும்போது அந்த தலைவன் சொல்றான், உன்னோட முதுகுல பாரு ரத்தம் பட்டிருக்கு அப்படின்னா அவன் மரத்து மேலதான் எங்கேயோ ஒளிஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை தேடிக்க இருக்காங்க. இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த கரும் சிறுத்தை கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறான். அப்படி ஓடும் போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இவனுங்க பாத்துடுறாங்க. உடனே பாத்தீங்கன்னா இவங்க நம்ம ஹீரோவை துரத்திக்கிட்டு வராங்க. அப்படி வரும்போது அந்த கரும் சிறுத்தை பாத்தீங்கன்னா இவங்கள ஒரு ஆள் அப்படியே கடிச்சு கொதற ஆரம்பிக்குது. இதை பார்த்த மத்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த கரும் சிறுத்தையை குத்தி கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா அந்த கரும் சிறுத்தை அவனை கடிச்சு கொன்னுருது. அதனால பாத்தீங்கன்னா அவன்கிட்ட இருக்க ஒரு சில பொருட்களை அங்க இருக்கவங்க எடுத்துக்க இருக்காங்க. அப்ப அதுல இருக்க ஒருத்தன் சொல்றான், அந்த குட்டி பொண்ணு சொன்ன மாதிரி தான் எல்லாமே நடக்குது, இவங்க எல்லாத்தையுமே நம்ம சிறப்புடிச்சி வரும்போது அந்த இடத்துல ஒரு குட்டி பொண்ணு இருந்தா அந்த பொண்ணு சொன்னா நம்மளை கொல்றதுக்குன்னே ஒருத்தன் வருவான், அவன் வரும்போது கரும் சிறுத்தை வந்து நம்மளை கொல்லும், அவன் கையால தான் நம்ம சாவு, நம்ம எல்லாருமே சாக போறோம்னு சொல்லிக்கிருக்கான். இதை கேட்ட தலைவன் சொல்றான், வாயை மூடுறா, கட்டுக்கதையை பத்தி பேசிக்கிருக்க, அவனை நான் என்ன பண்றேன்னு பாருங்கடா, அவனோட தோலை கிழிச்சு அவனுக்கு நான் பல வகையான சித்திரவதையை கொடுப்பேன், அதெல்லாம் நீங்க பார்க்க தானடா போறீங்கன்னு சொல்லிக்க இருக்கும்போது எப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஓட ஆரம்பிக்கிறான். இதை பார்த்தோன்னே இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை துரத்திட்டு வராங்க. அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு அப்படியே ஓடி வரும்போது ஒரு நீர்வீழ்ச்சியை வந்து அடையிறான். இதை பார்த்தா மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க, நீ தப்பிக்க முடியாதுடா, எங்க கையில தான் உன்னோட சாவுன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அப்படியே பாத்தீங்கன்னா அந்த நீர்வீழ்ச்சியில குதிச்சிடுறான். இதை பார்த்தா மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க, இவன் நம்ம கையில சாகாம தானாவே செத்துட்டான்னு சொல்லிக்க இருக்கும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த நீர்வீழ்ச்சியில இருந்து நீச்சல் அடிச்சு அந்த பக்கமா போறான். அப்படி போன நம்ம ஹீரோ சொல்றான், இது என்னோட காடுறா, முடிஞ்சா வாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு சவால் விட்டுட்டு போயிடுறான். இதை பார்த்த மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க, நம்மளும் இந்த நீர்வீழ்ச்சியில குதிச்சோம்னா எல்லாருமே சாக வேண்டியதுதான், நம்ம திரும்பி போயிடலாம் தலைவர் என்ன சொல்றான். இதை கேட்ட தலைவன் சொல்றான், கோழைக்கு யாரும் உயிரோட இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவனோட கழுத்தை அறுத்து அப்படியே நீர்வீழ்ச்சியில போட்டுடுறான். இதை பார்த்த மத்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பயந்து போயிட்டு அப்படியே அந்த நீர்வீழ்ச்சியில குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தலைவனும் பாத்தீங்கன்னா நீர்வீழ்ச்சியில குதிச்சு நம்ம ஹீரோ இருக்க அந்த காட்டு பக்கமா வந்துடுறான். இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வெறி கொண்டு ஓடிக்க இருக்கான். அப்படி ஓடும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருக்க சேத்துக்குள்ள விழுந்துடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா சேத்துக்கடியில நம்ம ஹீரோ போக ஆரம்பிக்கிறான். எப்படியோ பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கஷ்டப்பட்டு அந்த சேத்துல இருந்து வெளியில வந்துடுறான். இப்படி இந்த பக்கம் தலைவனும் அவனோட படையும் பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இவங்க முன்னாடி வரான். இதை பார்த்து இவங்க இவன் என்னடா தைரியமா வாரானேன்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அப்படியே தேன் கூட்டை எடுத்து இவங்களோட மேல போடுறான். இதனால பாத்தீங்கன்னா குளவிகள்லாம் அவங்கள கடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா அங்க இருந்து ஓடிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா இந்த பக்கமா நம்ம ஹீரோவோட வைப்பா காட்டுறாங்க. நம்ம ஹீரோவோட வைப் பாத்தீங்கன்னா ஒரு கட்டையை எடுத்து அந்த கொடியில கட்டி அப்படியே அந்த கட்டையை மேல தூக்கி போட்டு அது மூலியமா தப்பிச்சு வர பாக்குறாங்க. ஆனா அவங்களால தப்பிக்க முடியல. இப்படி இந்த பக்கம் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருக்க முட்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்க இருக்கான். அதுக்கப்புறமா அங்க இருக்க ஒரு விஷத்தவளையை பிடிச்சி அந்த விஷத்தவளையோட தோல்ல இருக்க விஷத்தை எல்லாத்தையுமே அந்த முள்ளுல தேய்ச்சிக்க இருக்கான். அதுக்கப்புறமா அங்க இருக்க ஒரு வாழை இலையை எடுத்து அதை பாத்தீங்கன்னா பைப் மாதிரி சுத்திக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த பக்கமா ஒருத்தன் போறான். உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த முள்ளுல செலுத்தி வச்சிருந்த அந்த தவளையோட விஷத்தை அவன் மேல செலுத்தி அப்படியே பாத்தீங்கன்னா அவனை போட்டு தள்ளிடுறான். அதுக்கப்புறமா அவன்கிட்ட இருக்க ஆயுதத்தை எடுக்கிறதுக்காக போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட அப்பாவை கொண்டா பாத்தீங்களா சைக்கோ, அவன் அந்த இடத்துல வரான். வந்து அவன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை போட்டு தள்ளுறதுக்காக நம்ம ஹீரோ கிட்ட வரும்போது நம்ம ஹீரோவும் அப்படியே வேகமா அவன் முன்னாடி ஓடுறான். அப்படி ஓடுன நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா சரக்கிக்கிட்டு போகும்போது நம்ம ஹீரோவோட தலையிலேயே அடிச்சிடுறான். இருந்தாலும் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அப்படியே சரக்கிக்கிட்டு போயிட்டு அந்த கோடாரி எடுத்து அப்படியே அவன் திரும்புற அந்த கேப்ல அவனோட தலையிலேயே அடிச்சு அவனை போட்டு தள்ளிடுறான். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல மழை பெய்யுது. மழையை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ நம்ம வைஃபையும் பையனையும் காப்பாத்தணுமேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா இந்த பக்கமா நம்ம ஹீரோவோட வைப்பை காட்டுறாங்க. அவங்க இருக்க இடத்த சுத்திலும் பாத்தீங்கன்னா தண்ணி நிறைய ஆரம்பிக்குது. இதனால பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம பாத்துக்க இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்துடுறான். வந்த நம்ம ஹீரோ பயப்படாதீங்க, உங்களை நான் காப்பாத்திடுவேன்னு சொல்லும் போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த தலைவனோட அல்ல கைக ஓடி வராங்க. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோவும் அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறான். அப்படியே பாத்தீங்கன்னா அந்த தலைவனோட அல்ல கைக நம்ம ஹீரோவோட வைப்பையும் அவனோட பையனையுமே பாத்துடுறாங்க. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஓடிக்கு இருக்கான். அப்படி ஓடும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த தலைவன் வந்துடுறான். வந்து அவன் பாத்தீங்கன்னா ஒரு அம்பு எடுத்து அப்படியே நம்ம ஹீரோவோட நெஞ்சிலேயே செலுத்திடுறான். இதனால பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் கீழே விழுந்துடுறான். அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், வாடா வந்து என் கூட சண்டை போடு, ஒத்தை கொத்த வாடான்னு சொல்றான். இதனால பாத்தீங்கன்னா அந்த தலைவன் கோவப்பட்டு ஒரு கத்தி எடுத்து நம்ம ஹீரோவை குத்தலாம்னு சொல்லி போகும்போது படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு ட்ராப் ஒன்று செட் பண்ணி அங்க வந்து ஒரு பண்ணியை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ பிடிச்சிருப்பான். அந்த ட்ராப்ல பாத்தீங்கன்னா அந்த தலைவன் காலை வச்சிடறான். இதனால பாத்தீங்கன்னா அந்த ட்ராப்ல இருந்த முள்ளெல்லாம் அவன் நெஞ்சில குத்தி அவன் அந்த இடத்துல இறந்துடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா வாய்ப்பை காப்பாத்துறதுக்காக போறான். அப்படி போகும்போது அந்த தலைவனோட அல்ல கைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை துரத்திட்டு வராங்க. அப்படியே நம்ம ஹீரோவும் அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு ஓடும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கடலுக்கு பக்கத்துல எதையோ வியந்து போய் பாக்குறான். என்னன்னு சொல்லி பார்த்தா தொழில்நுட்பத்திலையும் நாகரிகத்திலையும் முன்னேறின மனிதர்கள் பாத்தீங்கன்னா கப்பல்ல வந்துக்க இருக்காங்க. இதை பாத்தீங்கன்னா அந்த தலைவனோட அல்ல கைகளும் வியந்து போய் பாத்துக்க இருக்காங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்துடுறான். அப்படி வந்த நம்ம ஹீரோ அந்த கிணத்து பக்கத்துக்கிட்ட போறான். அப்படி போனா நம்ம ஹீரோட ஒய்ஃபுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையும் பாத்தீங்கன்னா ஒரு கையில ஏந்திக்கிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பையனை முதுகு மேல சுமந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ கவலைப்படாத எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா வாய்ப்பையும் அப்படியே பாத்தீங்கன்னா குழந்தைகளையும் காப்பாத்திடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா வாய்ப்பு சொல்றாங்க, கடலுக்கு பக்கத்துல மனிதர்கள் எதுலயே வராங்களே அதுல நம்ம தப்பிச்சு போயிடலாமேன்னு சொல்றாங்க.
இதை கேட்ட நம்ம ஹீரோ சொல்றான், நம்ம எங்கேயுமே தப்பிச்சு போக தேவையில்ல, இதுதான் நம்மளோட இடம், நம்ம இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட ஒய்ஃபை கூட்டிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ள போறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே இந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.